தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே ஸ்டாலின் பாரதி. ஒரு படத்துல வரும், இது அசால்ட்டான அண்ணன், அற்புதமான அண்ணன் அப்படிங்கிற மாதிரி திமுக காரங்க தொடர்ச்சியா ஐயா ஸ்டாலின் அவர்களே இது அசால்ட்டான முதல்வர், அற்பு அற்புதமான முதல்வர், இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் அப்படின்லாம் போட்டு பிராண்ட் ப்ரொமோட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரொமோட் பண்றவங்களுக்கு காலை மதியம் மூன்று இரவு பட்டுவாடா பண்ணிட்டு இருக்காங்க, இரநூறுபா கூலி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது மக்கள் தெரிவிக்கும் கருத்து. ஆனா விதவிதமா உருட்டுகளை உருட்டி தமிழ்நாடு நம்பர் ஒன், தமிழ்நாடு அப்படி இப்படிங்கிறதெல்லாம் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வராங்க. ஆனா தமிழ்நாடு இப்ப எந்த நிலைமையில இருக்கு அப்படிங்கிறது தான் விரிவா தெளிவா பார்க்கணும். வாங்க காணொலியில போவோம். கயானா கயானான்ற ஒரு நாடு இருக்கு. அந்த நாடு வந்து த அதனுடைய ஜிடிபி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறு. ஆனா கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதோட ஜிடிபி ஜிடிபி இருபத்தி மூணாயிரம் இருபத்தி மூணாயிரம். ஆனா தனிநபர் வருமானம் இருபத்தி மூணாயிரம். ஆனா இந்திய ஒன்றியத்துல பார்க்கும்போது கொஞ்சம் அப்படி இப்படின்னு சரிவு தான். ஆனா திமுக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி அபாரம் அதிகம். முதல்வர் திமுக திராவிட மாடல் வந்ததுனால்தான் வளர்ச்சி பொருளாதாரம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. இவங்க என்னமோ வந்து இங்க ஜீரோல இருந்த பொருளாதாரத்தை தூக்கி நிமித்தி வச்சுட்டா மாதிரியும் இன்னைக்கு வரைக்கும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒன் ட்ரில்லியன் பொருளாதாரம், ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரம், ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரம் கதை தான் விடுவாரு தவிர அவரால செய்ய முடியாது. நீங்க எப்ப பயிர் தொழிலை ப்ரொமோட் பண்றீங்களோ அப்படால தான் உங்களால ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எடுத்துட்டு போக முடியும். ஜிடிபியில ஒன்னாதான் விளங்குது மகாராஷ்டிரா. ஏன் பயிர் தொழில் சிறந்து பண்றாங்க? அங்க மும்பை போன்ற நகரங்கள் இருந்தாலும் பயிர் தொழிலை அவங்க ப்ரொமோட் பண்றாங்க. நீங்க என்ன பண்றீங்க? திட்டமிட்டு பயிர் தொழிலை அழிக்கிறீங்க. பல தலைவர்கள் ஆடு மாடுகளை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னாலும் திட்டமிட்டு கலாய்க்கிறீங்க. அடுத்தவங்க முன்னேற்றி வச்சதை நீங்க அது மேல க கட்டை கட்டி ஏறிட்டு நாங்க தான் செஞ்சோம் நாங்க தான் செஞ்சோன்னு ஜாலியா சிரிச்சு வச்சு விளையாண்டுருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து அதாவது அந்த காலகட்டங்களில் பதினைந்துல இருந்து இருபத்தொன்னு வரைக்கும் இருந்த ஜிடிபி, தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது புள்ளி நாற்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திமுக அரசு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்ததுக்கப்புறம் அதை இருபத்தி நாலு இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலாக தான் கொண்டு வந்திருக்காரு ஜிடிபியை அப்படின்னு பல பொருளாதாரவியலாளர்களும் ஊடகங்களும் சொல்லிட்டு வராங்க. இப்ப இந்த திமுகல இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் என்ன பொருளாதார அறிவு இருக்கு? இவங்களுக்கெல்லாம் என்ன இது இருக்கு? நீங்க சொல்லுங்களேன். நம்ம பாக்குறோம், இவ்வளோ தகவல்கள் நம்ம எடுக்கிறோம், பேசுறோம். இதை சொன்னா அவரு இதை செய்யல, அவங்க காலத்துல தமிழ்நாடு மட்டையா இருந்தது, நாங்க தான் கொண்டு வந்து முன்னிறுத்துறோம் அப்படிங்கிறாங்க. அதாவது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்த பொருளாதாரத்தை இவங்க கொஞ்சமா வளர்த்து விட்டுட்டு கேட்டா நாங்க முதலீடை ஈர்த்தோம், திமுக காரங்க நாங்க முதலீடு ஈர்த்தோம், நாங்க வளர்த்தோம் தமிழ்நாடு அப்படின்னு இல்லாத திராவிடத்தெல்லாம் உருட்டிட்டு இருக்காங்க, இல்லாத திராவிட கதையெல்லாம் உருட்டுறாங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை சும்மா திட்டுறீங்களே, இப்ப அவர் பண்ணதான் கேட்டுங்க. பத்தொன்பது வந்து பதினஞ்சுல இருந்த ஜிடிபியை பத்தொன்பது வரைக்கும் எடுத்துட்டு வந்தது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த காலத்துல பொருளாதாரம் பெரிய பாதிப்படைஞ்சிச்சு. காரணம் அப்ப கொரோனா வந்தது, கோவிட் நைன்டீன் சொல்றாங்க இல்லையா, கொரோனா வந்தது, அப்ப பெரிய பாதிப்படைஞ்சது. ஆனா அதையும் தாண்டி மீறி கொண்டு வந்தாங்க. இது போன்ற ஐயா அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கொண்டு வந்த பழைய நிறைய பலது நல்ல திட்டங்களை அழிச்சிட்டு இவங்க ஒரு திட்டம் உருவாக்கிட்டாங்க. தாலிக்கு தங்கம்னு ஒரு திட்டம் வச்சிருந்தாங்க, தாலிக்கு தங்கம். ஆனா ஒரு தடவை ஐயா சீமான் அவர்கள் பேசும்போது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறப்பா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிறப்பா அப்படின்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி ஐயா தான் சிறப்பு. இவங்க ஆட்சியில ஐயா எடப்பாடி அவர்களின் ஆட்சியில பதட்டம்லாம் ஒண்ணும் இல்லை, நல்லா தான் போயிட்டு இருந்தது. கொரோனா பாதிப்புலாம் இருந்தா கூட ஐயோ அடுத்து என்ன அப்படிங்கிற பதட்டம் இல்லை. திமுக அரசுல பாதிப்பு கண்டிப்பா இருக்கு, அடுத்து என்ன அடுத்து என்னன்ற மக்களுக்கு பதட்டம் அதிகம். ஏன்னா நான் சொல்றேன் கேட்டுங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்தியத்துல, அதாவது ஒன்றியத்துல நிதித்துறை அமைச்சராக இருக்காங்க. அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு நாங்கள் இவ்வளவுதான் கடன் அப்படின்னு அளவு வச்சிருந்தோம், ஆனா அதையும் மீறி தமிழ்நாடு அதிகமா கடன் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அவங்க ஒரு அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. அப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு திட்டத்தை எடுத்துருந்தாங்க. ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னாங்க. அதுவும் தகுதியுடைய பெண்களுக்கு ஆனாங்க. அப்புறம் எல்லா பெண்களுக்கும் கொடுப்பண்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் கொடுத்த மாதிரி தெரியல. இது ஒரு விஷயமாச்சா? இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு தான் இவ்வளவு கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் மகளிருக்கு? நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றது என்னன்னா, இந்த ஆட்சியில அவ்வளோ பதட்டமே இல்லை. எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில பதட்டமே இல்லை. இவங்களுக்கு அடுத்து இருக்கு, ஐயோ அடுத்து கரண்ட் பில்லு எவ்வளோ ஏற்றுவாங்களோ, ஐயோ அடுத்து வீட்டு வரி எவ்வளோ ஏற்றுவாங்களோ, சொத்து வரி எவ்வளோ ஏற்றுவாங்களோ, பெட்ரோல் டீசல் விலை எவ்வளோ ஏற்றுவாங்களோ, சிலிண்டர் விலை எவ்வளோ ஏற்றுவாங்களோ, பதட்டம் மேல பதட்டம் மேல பதட்டம் மேல பதட்டம் போயிட்டே தான் இருந்தது. அப்ப நிலைமை சரியில்லை, மக்கள் நிலைமை சரியில்லை அப்படின்னா கூட பதட்டம் இந்த அளவு இல்லை, எல்லாம் ஸ்டேபிளாக தான் போயிட்டு இருந்தது. கடன் அளவாக தான் இருந்தது. இவங்களை மேனேஜ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. கரண்ட் பில்லு ஒன்றும் விலை ஏறல, சொத்து வரி விலை ஏறல, பால் விலை ஏறல. இவங்க இறக்குறேன்னு சொல்லிட்டு மூணு ரூபாய் இறக்குறேன்னு சொல்லிட்டு இருபத்தி மூணு ரூபாய் இருபத்தி நாலு ரூபாய் இருந்த ஆரஞ்சு பால் விலையை முப்பது ரூபாய் ஏற்றி வச்சிருக்காங்க. இதுதான் இவங்களுடைய விலை குறைப்பா. ஓ, இவங்க சொன்ன எதுவுமே செஞ்சதில்லை, செய்ய போறதும் இல்லை. இவ்வளோ பதட்டம்னா எந்த ஆட்சியுமே பார்த்ததே கிடையாது. இவ்வளோ அதற்கு மேலே அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி. ஒரு பக்கம் பார்த்தா கிட்னி திருடு, ஒரு பக்கம் பார்த்தா மலை திருடு, மேலே திருடு மேலே திருடு நடந்தது. ஆட்சி அதிகாரம் சரியில்லை. காவல்துறை கேட்டா இருபத்தி நாலு போலீஸ் அடிச்சு கொண்டிருக்காங்க, கேட்டா நீதி இல்லை. இவங்க குறிப்பிட்ட கட்சிக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. கேட்டா ஐயா முதல்வர் அவர்களே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு அசால்ட்டா காணொலியில வந்து பேசுறாரு. போன்ற பல தவறுகளும் பிழைகளும் இந்த ஆட்சியில தொடர்ச்சியாக தான் நடக்குது. இவங்க பண்ற சொல்ற எல்லாமே உருட்டு தான். யார் ஆயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லி கேட்டா? யார் கேட்டா ஆயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லி? இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதுனால தான் தமிழ்நாட்டுல பெரிய பொருளாதாரம் பின்னடை, பெரிய பொருளாதார பின்னடை. நம்ம பால் சொல்றோம், பாலுடைய பொருளாதாரம் எவ்வளவு அப்படின்னு சொல்றோம். ஆனா அது எதையுமே கேட்கல. தைப்பூசத்துக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அரசு விடுமுறை விட்டாங்க. தமிழுடைய பண்பாடை ஆதரிக்காதவங்க இவங்க. கேட்டா தமிழுடைய நாகரிகத்தை தூக்கி நிறுத்தணும் திராவிடம் அப்படிங்கிறாங்க. யார் நாகரிகத்தை யார் தூக்கி நிறுத்துறது?
தமிழர்களுக்காகவும் செய் எதுவும் செய்ய போறதும் இல்லை, எதுவும் இவங்க எதுவும் செஞ்சதும் இல்லை, செய்ய போறதும் இல்லை. அதிகமாக அளவுக்கு அதிகமான கடன் வாங்கி வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களே அப்படின்னு பார்த்தா அதே அதே ஆயிரம் ரூபாய் வாங்கின பெண்கள் மறுபடியும் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. ஐயோ எங்க கிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நாலாயிரம் ரூபாய் ஒரே மாசத்துல வாங்குறாங்க, இவ்வளோ கரண்ட் பில்லு நாங்கள் கட்டுறதே இல்லை அப்படிங்கிறாங்க. பால் நாங்கள் விலை குறைக்கிறோம் விலை குறைக்கிறோம் அப்படின்னாங்க. ஆனால் பால் விலை ஏற்றி வச்சிருக்காங்க. அதே போல நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், பெண்களுடைய உரிமையை காப்பாத்துறோம் அப்படின்னாங்க. என்ன உரிமையை காப்பாத்துனீங்க? இன்னைக்கு கூட சாராய சாவு அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. கள்ளச்சாராயத்துல கள்ளக்குறிச்சியில பத்து பேர் எவ்வளோ பேர் செத்து போனாங்க, ஒவ்வொருத்தருக்கும் பத்து லட்ச ரூபா எடுத்து கொடுத்தீங்க. அரசு நடத்த தெரியல. கேட்டா காணொலி வந்து என்ன மன்னிச்சிருங்க, அடுத்த தடவை நடக்காது அப்படிங்கிறீங்க. அடுத்த தடவை நடக்காம இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஓட்டு போட்டோம். நீங்க பொருளாதாரத்தை வளர்த்து கொண்டு வரீங்க, எங்க மக்கள் எல்லாரையும் காப்பாத்தீங்கன்னு தானே ஓட்டு போட்டோம். அதுக்கு அதிமுக இருந்துட்டு போயிருக்கலாமே, நல்லா தானே இருந்தது. அவங்க அவங்க பீரியடும் ரொம்ப அருமையா இருந்தது, நான் சொல்லுவேன் ரொம்ப அருமையா இருந்தது. தேவையானதெல்லாம் இருந்தது, நல்லா தான் இருந்தது. கரண்ட் பில் அவ்வளோவா இல்லை. ஆனால் நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க, பொருளாதாரம் பயங்கரமாக பின்னாடி இருந்தது. இதை பல பொருளாதாரவியலாளர்களே தமிழ்நாட்டில் வந்து சொல்லியிருக்காங்க, இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது பெரிய தப்பு, கொடுத்தா தமிழ்நாட்டுக்கு பெரிய பொருளாதார பின்னாடி வரும். இவ்வளோ கடன் நீங்கள் மூ சொன்னதுக்கு மேலே அதிகமாக கடன். என்ன என்ன எங்கே செலவு பண்ணீங்க? நாலாயிரம் கோடி நீங்கள், நாங்கள் மழை வடிகால் அமைக்கிறோம், நாலாயிரம் கோடி நீங்கள் எங்கே போச்சுன்னு தெரியல. அவ்வளோ தண்ணி ஒரு புயல் தாங்கலை. கேட்டால் வரலாறு காணாத மழை அப்படின்னு உருட்டினீங்க. ஆனோன்னு திமுக காரங்க சொல்றதுலாம் திராவிட மாடல் வந்ததுக்கப்புறம் திமுக வந்ததுக்கப்புறம் பெரிய அளவில் வளர்ச்சி, என்ன வளர்ச்சியை கண்டுட்டோம் சொல்லுங்க? என்ன உலகளாவிய வளர்ச்சியை கண்டுட்டோமா? என்ன வளர்ச்சி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நீங்க வந்து போட்ட ரோடையே திரும்பி திரும்பி போடுறீங்க, அந்த போடுற ரோடுலலாம் சம்பாதிக்கிறீங்க, இது வருதுன்னு மக்கள் சொல்றாங்க. உண்மையாதுன்னு தெரியல. மேலும் வந்து எல்லா இடத்துலயும் கலைஞர் பூங்கா, கலைஞர் சிலை, கேட்டா அதுக்கு உள்ள போறதுக்கும் காசாம். சரி சரி பூங்கா காட்டுறீங்க, இலவசமா போகலாம் பார்த்தா எப்பா முப்பது ரூபா கொடுத்துட்டு உள்ள பாப்பா அப்படிங்கிறாங்க. இதுலயும் காசு சம்பாதிக்கிறீங்க, ஏரி குளம் சீரமைப்பிக்கிறீங்க, இன்னும் நாத்தம் தான் அடிக்குது, இன்னும் சின்னதாக தான் இருக்குது. கெட்ட எக்ஸ்பேண்ட் பண்றோம், தண்ணி வேகமாக போய் சேர்ந்துடணும், தண்ணியை சேமிக்க மாட்டோம், வேகமாக போய் கடலை கலட்டு சாக்கடையாக போட்டுமே எங்களுக்கு என்ன தமிழ்நாடு எங்கள்கிட்ட எங்கள் ஊர் அங்கே நல்லா தானே இருக்குது அப்படிங்கிறீங்க. போட்ட ரோடே திரும்பி போடுறீங்க, ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்க, இந்த பக்கம் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு அந்த பக்கம் நாலாயிரம் ரூபா வாங்கிக்கிறீங்க. அந்த அம்மா நிம்மதியாக வாழ விடாம அவங்க புருஷனை குடிக்க வச்சு சாவடிக்கிறீங்க. கேட்டால் நாங்கள் மின்சார பஸ் உருவாக்கிட்டோம், தமிழ்நாடை மாடர்னாக மாற்றிட்டோம் அப்படிங்கிறீங்க. சரி எலக்ட்ரிக் பஸ்க்குள்ளே போங்கன்னா நீங்கள் எதோ நார்மலான ஒரு பேருந்துக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நடத்துனர் வந்து எம்டிசின்னு ஐடி கார்டு போட்டிருப்பாரு, மல்டிபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் போட்டிருப்பாரு, ஐடி கார்டு போட்டிருப்பாரு. ஆனால் நீங்கள் உள்ளே போய் பாருங்களேன், ஏதோ ஒரு கம்பெனிக்காரன் ஐடி கார்டு போட்டுருப்பான். இவர் கவர்மெண்ட்டா இல்லை தனியாரா அப்படின்னு தெரியல. நீங்கள் அது கேட்டால் மோடி வந்து எல்லாத்தையும் வித்துடுறாருங்க, அவர் ப்ரைவேட்டுக்கு வித்துடுறாங்க. நீ நீயே ப்ரைவேட் தான், நீ என்ன சொல்றது? எலக்ட்ரிக் பஸ்ஸுன்னா அதையே ப்ரைவேட்டுக்கு கொடுத்துட்டு தானே உட்காந்துட்டு இருக்க. உள்ள யார் இருக்கா, நடத்துனர் யார் இருக்கா, டிரைவர் யார் இருக்கா, எல்லாம் ப்ரைவேடைஸ் தானே.
எல்லாத்துக்கும் கான்ட்ராக்ட் தான் விட்டு வேடிக்கை பார்க்குற. முன்ன தூய்மை பணியாளர்கள் அரசு பணியாளர்களாக இருந்தாங்க. அவங்களால ஏதோ ஒரு கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு உக்காந்துருக்க. அவங்களுக்கு போட்ட சம்பளத்தையும் பாதியாக குறைச்சிட்டு கேட்டா முன்னேறிட்ட நாடு அப்படிங்கிற. மகாகவி பாரதி நகர்ல இது வரைக்கும் அரசு ஊழியர்கள்லாம் பேருந்தை இயக்கிட்டு வராங்க. இது வரைக்கும் அவங்களுக்குலாம் வந்து குளிர் சாதன அறை போட்டு படிக்க வசதி செஞ்சு எதுவும் செய்யலை. இவ்வளோ நாள் எதுவும் செய்யலை. எப்போ இந்த மின்சார பேருந்து விட்டாங்க இல்லையா, அவங்க ஒரு குளிர் சாதன அறை போட்டு அதில் படுக்கை வசதி செஞ்சு இவங்களுக்குலாம் இந்த மின் பேருந்து ஓட்டுறவங்களுக்குலாம் அந்த வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த பஸ்ஸும் சரியா ஓடுற மாதிரி இல்லை, அங்கங்க நிக்குது அப்படின்ட்டு மக்கள் புகார் தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. சார்ஜ் கூட ஆனா அவங்களால ஒழுங்கா போட சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாம முக்கியமானது அரசு பணியாளர், அரசு ஆசிரியர்கள் தற்காலிக ஒரு லட்சம் ஆசிரியர்கள்லாம் நாங்கள் நிரந்தர பணியா மாற்றுவோம் அப்படின்ட்டு வேட்புமனுல சொன்னீங்க. ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல இடத்துல வா நாங்கள் மாற்றி விட்டோம், மாற்ற போகிறோம், மாற்றிக்கொண்டே இருக்கிறோம் அப்படின்னாரு. எதையுமே செஞ்ச மாதிரி தெரியல. நீட்டு வந்து நாங்கள் எடுத்துருவோம் அப்படின்னீங்க, எதையும் செய்யலை. தற்காலிக ஆசிரியர்களை வந்து நிரந்தர ஆசிரியர்களா மாத்துறேன் அப்படின்னு எதுவும் செய்ய அவங்க இன்னும் கூட போராடிட்டு இருக்காங்க. யாராவது பேச வந்தா உள்ள விட மாட்டோம் அப்படின்னு. தமிழ்நாடு பொருளாதாரத்தை வளர்ந்ததாக பொய் சொல்லும் திராவிட மாடல் அரசு தவிர இது வேற எதுக்கும் நல்லது சொல்ல அரசும் கிடையாது, செய்ய போறதும் கிடையாது. மக்கள் தான் திருந்தி ஒழுங்கா ஒழுங்கானவங்களுக்கு ஓட்டு போடணுமே தவிர இவங்க இதுமாரி வந்தாங்கன்னா தமிழ்நாடு நாசமாக தான் போகுமே தவிர உருப்படாது. அதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.